கந்தரநுபூதி பாடல் 7. கெடுவாய் மனனே கதிகள் கரவாதிடுவாய் வடிவேல் இறைதாள் நினைவாய் சுடுவாய் நடுவேதனை தூள்படவே விடுவாய் விடுவாய் வினையாவையுமே. கெடுவாய் மனனே, ஏ மனமே, நீ கெட்டு வீணே ஒளிகின்றாய். கதிகள் நீ உய்யும் வழியை கூறுகின்றேன் கேட்பாயாக. கரவாது இடுவாய், இரப்பவர்களுக்கு இல்லை என்று சொல்லாமல் தானம் செய்வாயாக. வடிவேல் இறைதாள் நினைவாய், வேலாயுதக் கடவுளின் திருவடிகளை நினைந்து தியானிப்பாயாக. நெடுவேதனை நீண்ட பிறவித் துன்பத்தை தூள்படவே சுடுவாய், பொடிப்பொடியாக்கி ஞான அக்கினியால் சுட்டு எரிப்பாயாக. வினை யாவையும் விடுவாய் விடுவாய், வினைகள் யாவற்றையும் விட்டு விடுவாயாக. அதாவது நம்மிடம் வரும் எளியவர்களை முருகனின் சொரூபமாகவே நாம் கருத வேண்டும். நமக்கு எல்லாம் கொடுத்த முருகன் நம்மிடமே வந்து திருப்பி அவைகளை கேட்கின்றான் என்ற மனோபாவத்துடன் தான தர்மங்களை செய்தால் எந்த வினையும் நம்மை கட்டுப்படுத்தாது. தீவினைகளை செய்யாமல் விட்டுவிட்டு நல்வினைகளை செய்யும் போது அவற்றின் பலனை எதிர்பார்ப்பதையும் விட்டுவிடு. ஏனெனில் இரும்புச் சங்கிலியானாலும் தங்கச் சங்கிலியானாலும் விலங்கு விலங்குதான். வினைகளை விட்டு விடுவதால் நெடுவேதனையாகிய பிறவி நோய் அகலும். கந்தக் கடவுளின் திருவடிகளை தியானிப்பதனால் மனம் ஒருமைப்படும். அதனால் பிறவி அழிந்து நற்கதி கிடைக்கும்.